இனி நீர் ஓடி ஒளிந்து தப்ப முடியாது. நீர் செஞ்சுக்கிட்டு வந்த அக்கிரமம் எல்லாம் அம்பலத்துக்கு வந்துருச்சு. அதோ பாரு, அலையென திரண்டு வரும் மக்கள் கூட்டம் உண்மை சும்மா விட மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க.
நான் மன்னிப்பு கேட்கவும் தயாரா இல்லை. என்னை யாரும் மன்னிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
இப்படி எல்லாம் பேசி தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறீரா?
ஆனந்த், உன் ஆத்திரம், ஆவேசம் எல்லாம் அனாவசியம். இப்ப நான் ஒரு செத்த பாம்பு.
நீரா செத்த பாம்பு? நீ செஞ்சுக்கிட்டு வந்த சில்லு முள்ளு திருகுத்தாளெல்லாம் இனிமே தொடர்ந்து செய்ய முடியாதுன்னு உண்மை எச்சரிக்கை பண்ணிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
ஏன்பா என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற? தயவு செய்து இங்கிருந்து நீ போய்விடு.
என்னை போக சொல்லலாம், ஆனால் அந்த மக்கள் கூட்டத்தை போக சொல்ல முடியாது. உண்மை நடுத்தருவில் நிறுத்தி வச்சு கேள்வி கேட்க போறான், பதில் சொல்றதுக்கு தயாராய்.
ஆனந்த், போறதுக்கு முன்ன ஒரு வார்த்தை கேட்டுட்டு போ. ஒரு காலத்துல நான் வெங்கடாசலம் அல்ல, சரளாவை பெத்த தகப்பனுங்கிற முறையில உன்கிட்ட பேசுறதாக சொன்னேன். இன்னைக்கு உன் காலை பிடிச்சு கன்னிகாதானம் பண்ணி கொடுத்த மாமனாருங்க.
அந்த உறவெல்லாம் அறுந்து போச்சு. மாமனாரும் அல்ல, நான் மருமகனும் அல்ல. நீர் வெங்கடாசலம். சரளா, புறப்படு.
எங்கே?
நான் போற இடத்துக்கு. இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
ஏன் இந்த வீடு என்ன செஞ்சது உங்களை?
வீடா இது? விஷப்பாம்புகள் நிறைஞ்ச புத்து, வஞ்சனைக்கு சூது நிறைஞ்ச கூடாது.
யார் செஞ்சது வஞ்சனை என்றோ?
வேற யாரு அந்த பெரிய மனுஷன்? உங்க அப்பா.
உங்களுக்கு அதுல பங்கு இல்லையா?
சரளா,
எங்க அப்பா மத்தவங்களை ஏமாத்தினாரு, நீங்க உங்களையே ஏமாத்திக்கிட்டீங்க.
என்ன சொல்ற?
பணம் பதவியோடு வந்த பகட்டான வாழ்வுக்காக உங்களுக்கே இஷ்டம் இல்லாம ஒரு நொண்டி பொண்ண கல்யாணம் செய்துக்கிட்டீங்களே. நேரத்துல உங்க மனசாட்சியை நீங்களே ஏமாத்துக்கலையா? சொல்லுங்க. பணத்திற்காக தானே என்ன கல்யாணம் செய்துக்கிட்டீங்க? பதவிக்காக தானே என்ன கல்யாணம் செய்துக்கிட்டீங்க? என் மேல பிரியப்பட்டா நீங்க என்ன கல்யாணம் செய்துக்கிட்டீங்க? வாய் திறந்து பதில் சொல்லுங்க. என் மேல பிரியப்பட்டா என்ன கல்யாணம் செய்துக்கிட்டீங்க? பின்ன எதுக்காக நீங்க என்ன கல்யாணம் செய்துக்கிட்டீங்க? உங்களை யாராவது வற்புறுத்தினாங்களா? இல்ல உங்க வாச தேடி வந்தாங்களா?
வாச தேடி வந்தது மட்டும் இல்லை, என் காலை கட்டி பிடிச்சுக்கிட்டு என் மகளுக்கு வாழ்வு கொடுன்னு கதறினார் உங்க அப்பா.
அதனால உங்க மனசு அழுகி போயிடுச்சு இல்லைங்களா? ஆஹா, அவருக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட முதல் சந்திப்பிலேயே விரோதிகளாகத்தான் சந்திச்சீங்க. அரசியல் அபிப்பிராயம் எல்லா வகையிலும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்குள் இருந்தது. அவ்வளவு கருத்து வேறுபாடுள்ள என் தகப்பனார் கண்ணீர் விட்டார். அதனால உங்க மனசு அழுகி போயிடுச்சுன்னு சொல்றீங்களே, இதுக்கு என்ன பேர் சொல்றதுன்னே எனக்கு புரியல.
அனுதாபம், கருணை, இப்படி பல பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தியாகம்னு கூட சொல்லலாம்.
மனைவி கணவன் கிட்ட எதிர்பார்க்கறது தியாகத்தை இல்லை, இதயபூர்வமான அன்பை.
அப்படின்னா நான் உங்ககிட்ட அன்பு செலுத்தலைங்கிறியா?
அப்படி அரைகுறையா செலுத்தின அன்பை நம்பித்தானே 2 வருஷமா உங்களோட குடும்பம் நடத்தணும். அந்த ஒரு துளி அன்பை நம்பித்தானே உங்க குழந்தைக்கு நான் தாயான.
அந்த நம்பிக்கை குறையும்படியா இப்ப என்ன நடந்து போச்சு?
இத்தனை நாளா இல்லாம இப்ப ஏன் என்ன வெளியே கூப்பிடுறீங்க?
அதுதான் நான் சொன்னேன், இது அயோக்கியர்கள் வாழ்ற இடம் இல்லை.
எங்க அப்பா அயோக்கியன் இப்பதான் தெரிஞ்சுதா?
கண்ணுக்கே தெரியும்.
தெரிஞ்சு கல்யாணம் முடிஞ்சவனே ஏன் என்ன கூட்டிக்கிட்டு போற? 2 வருஷமா எதுக்காக இந்த வீட்டுல தங்குனீங்க?
அந்த வெட்கம் கெட்ட வாழ்க்கைக்கு என்னுடைய பாழா போற இறக்க உணர்ச்சி தான் காரணம். உனக்கு உன் அப்பாவுக்கு இருக்கிற பாசத்தை பார்த்து உன்னை பிரிச்சு வேதனைப்படுத்த வேண்டாம் என்கிற நல்ல எண்ணத்தோட நான் இங்க இருந்து தொலைஞ்சனே தவிர துரோகத்தால உருவான இந்த வீட்டுல இருக்கிற சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக இல்லை.
சுகத்துக்காக அல்ல, பதவி பறி போயிடுமேங்கிற பயத்துக்காகவும் இருந்தீங்க.
சரளா,
ஆமா, எப்ப அந்த பதவி போயிடுச்சு அதோட நானும் போக வேண்டியவதானே.
அப்படின்னா என் கூட வர முடியாதுன்னு சொல்லு.
தயவு செய்து அந்த வார்த்தை மட்டும் என் வாயிலிருந்து வரும்படியா செய்துடாதீங்க. நான் வந்தாலும் வராட்டாலும் நீங்க போகத்தான் போறீங்க. போறதுக்கு முன்னால புருஷ வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசுனாங்கிற பழி என் மேல சுமத்தாதீங்க, என்ன வேதனைப்படுத்தாதீங்க.
நானா உன்னை வேதனைப்படுத்துறேன்? அரசியல் வாழ்க்கையில உங்க அப்பா எனக்கு அளவில்லாத வேதனை கொடுத்தான். நீ இப்ப என் அந்தராத்மாவையே வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்க. உங்களை எல்லாம் மன்னிக்க நான் வேற ஆளையா கூட்டிட்டு வர போறேன். போகட்டும், நானே மன்னிக்கிறேன். புறப்படு.
என்ன ஏன் கூப்பிடுறீங்க? பிரியம் இல்லாம தான் உன்னை கட்டிக்கிட்டேன்னு நீங்களே சொல்றீங்களே.
சரளா, இப்பவும் அதையே தான் சொல்றேன். அனுதாபத்தினாலதான் நான் உன்னை கல்யாணமே செஞ்சுக்கிட்டேன்.
சரளா,
ஆனா நம்ம முதலிரவு அன்னைக்கு உலகம் தெரியாத குழந்தைய போல என்னை பார்த்து உன் ரெண்டு கைகளை நீட்டினியே, நடக்க தெரியாத சிசு தளர் நட போடுறத போல தடுமாறி என் மடி மேல வந்து விழுந்தியே, கள்ளமில்லாத உன்னுடைய கண்கள், மடலைக்கு நிகரான உன்னுடைய புன்சிரிப்பு, சூதுவாதறியாத உன் சுந்தர முகம், இத்தனையும் காட்டி என்ன உனக்கு அடிமையாக்கிட்டேன். சத்தியமா சொல்றேன் சரளா, இப்ப உன் மேல எனக்கு இருக்கிற பிரியம் இந்த உலகத்துல யாரு மேலையும் கிடையாது. ஒரு பச்சை சிசுவை போல உன்னை நான் பராமரிக்கலையா?
போதும், நிறுத்துங்க. வாழ்க்கையில ஒரு முறை ஏமாந்தது போதும். இனி நான் யாரையும் நம்ப தயாரா இல்லை. பச்சை குழந்தையிலிருந்து பாதுகாத்த என் தகப்பனே எனக்கு துரோகம் செஞ்ச பிறகு மத்தவங்க செய்யறதுக்கு யார கேட்கணும்? இனி யாரு என்ன கெடுதல் செஞ்சாலும் சரி, தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிவந்தவுடனே தன் மடியில் தாங்கி நான் தவழ இடம் கொடுத்த இந்த வீடு என்னைக்கு எனக்கு துரோகம் செய்யாது.
அதனால இந்த வீட்டை விட்டு உன்னால வர முடியாது இல்லையா?
ஆமா,
உன் கணவன் கூப்பிட வரியா இல்லையா?
யார் கூப்பிட்டாலும் சரி, இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன்.
வரவா முடியாது. உன்னை எப்படி வரவழைக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும்.
என் குழந்தையை கொடுத்துருங்க.
வழிவிடு.
குழந்தையை விட்டுட்டு வெளியே போ.
யாருக்கிட்ட பேசுற நீ தெரியுமா?
மானமிழந்த மாஜி சேர்மன் கிட்ட பேசுறேன்.
நான் சொன்ன அயோக்கிய ராஸ்கல்.
இடப்பா, ஆளுடைந்த மனைவியை கண்கலங்க விட்டுட்டு இன்னொரு கட்டழகியை கல்யாணம் பண்ணிக்க போறியே, நீ அயோக்கியனா நான் அயோக்கியனா?
நாகு,
இங்க மனைவியை கதற விட்டுட்டு மாட்டாங்காரிகிட்ட குழந்தையை கொடுத்து கதற வைக்கலாமா? பாக்குறேன்.
அட துரோகி பயலே.
பாசத்தினால கொண்டு போறியா? பாட்டன் சொத்து பேரனுக்கு தாங்கிற சட்டம் தெரிஞ்சவனாச்சே நீ.
என்ன தைரியம் உனக்கு? அவரை கொலை செய்யவா பாக்குறேன்?
சரளா,
கண்ணே சரளா, உன் கால் வந்துருச்சுமா.
சரளா, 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 கால் வந்துருச்சம்மா.
ஆமாப்பா, அம்மா.
இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் சாக போற நேரத்துல அனுபவிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லம்மா. ஆமா சரளா, என் வாழ்க்கையில நல்லதும் செய்திருக்க, கெட்டதும் செய்திருக்க. அப்படி எது செய்திருந்தாலும் எல்லாம் உனக்காக, உன் நன்மைக்காக தான் அப்படி இருக்கேங்கிறத ஒப்புக்கொண்டதா ஒரு வார்த்தை சொல்லம்மா.
ஆமா, எல்லாம் எனக்காகத்தான் செஞ்சீங்க.
இப்போ சொல்லம்மா, அவனுக்கு அப்பதான் சரளா. அம்மா சரளா, என் மாப்பிள்ளை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சேம்மா. அவர் ரொம்ப உயர்ந்தவர். இந்த ஒப்பந்த பத்திரத்தை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாதம்மா. ஆமா மாப்பிள்ளை, அதுல உங்களுக்கு சம்பந்தம் இருக்குமோன்னு நினைச்சுதான் சரளா உங்களிடம் தவறா நடந்திருக்கா. அவளை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை. இனிமே சரளாவுக்கு நீங்க தானே மாப்பிள்ளை சகலம்.
ஐயா, ஐயா, ஐயா,
அவங்க ஆத்திரப்படுறதுல நியாயம் இருக்கு. பொதுமக்களை ஏமாத்திதானே சொத்துக்களை எல்லாம் பாதிச்சிருக்க மாப்பிள்ளை. அதுல அவங்க நன்மைக்காகவே.
அம்மா, நீ அங்க வரக்கூடாதம்மா.
என்ன தடுக்காதீங்க, என்ன தடுக்காதீங்க.
பொம்பளைங்க மயானத்துக்கு வரக்கூடாதம்மா.
அப்பா பேசாம இருக்கு. சரளா நடக்கிறத பார்க்கணுங்கிறது தான் வெங்கடாசலம் தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமா நினைச்சிருந்தார். அதை பார்க்க அவர் கொடுத்து வைக்கல. இந்த கடைசி மயான யாத்திரையிலேயாவது அவ நடந்து வர்றது.